ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, கேட்டோட ஓல்டு டிசைன் வண்டியை பற்றி பார்க்கலாம். இப்போது ஏன் அந்த வண்டி எல்லாருக்கும் இன்னும் விருப்பமாக இருக்குது, அதாவது பிடிக்குது அந்த வண்டி அப்படின்னாக்கா அதை பற்றி ஒரு சிறப்பாக பார்க்கலாம். ஸோ அதோட டேஷ்போர்டு பாருங்கள். ஸோ சூப்பராக இருக்குது. இந்த வண்டி எல்லாருக்கும் இன்னும் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா அதோட குவாலிட்டியும் அதோட ஸ்பீடும் தாங்க. ஸோ அதோட டிசைனை பற்றி யாருமே அதை கண்டுக்கவே கிடையாது. எந்த அளவுக்கு ஸ்பீடாக வேலை செய்யுது அப்படிங்கிறது தான் அவங்க வந்து விரும்பினது. ஸோ அதே போல் பார்த்திங்கனாக்கா இந்த வண்டி எல்லா வகையிலையும் சரியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு அவங்களுக்கு. அதனால தான் இன்னும் இந்த வண்டியை வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. நிறைய பேர் என்ன தான் புது ஸ்டைல் மாடல் வந்தால் கூட கேட்டர்பில்லரில் இந்த வண்டி நிறைய பேர் கேட்குறாங்க என்கிட்ட. நான் இதை பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ இன்னொரு தடவை இதை சொல்லணும் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோ போடுறேன், சரிங்களா? இந்த வண்டி சூப்பரான தரமான வண்டின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக மைலேஜும் தரும், அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீடும் கிடைக்கும். ஸோ இதோட சிங்கிள் ரேம் பக்கெட்டு ஃப்ரண்ட்டு இப்போ தான் டிசைன் மாற்றிருக்காங்க 2020லேருந்து BS5 engine. So இதோட பூம் ஸ்டைலு ஸோ சூப்பராக இருக்கும் எல்லாமே. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா 424B model ஏன் அப்படி வந்துச்சுனாக்கா, அந்த மாடல் அது மட்டும் ஏன் அப்படி வச்சுருக்காங்க, இதுக்கு ஜேசிபின்னு வச்சுருக்காங்க, கேட்டுனே வச்சுட்டு போயிருக்கலாமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வேறு எதுவுமே கிடையாது. டார்க்கை தான் எங்களால் வந்து இவ்வளோ டார்க்கு நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து க்ரியேட் பண்ணுது எங்கள் வண்டி அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து ஹையஸ்ட்டு டார்க்கு. அதனால் வந்து அந்த டார்க்கையே வந்து அவங்களுக்கு வந்து இப்படி வச்சுருக்காங்க நம்ம, சரிங்களா? அதுதான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ 424B backhoe loader அப்படிங்கிறது அதோட.